வணக்கம், welcome to my channel to C Usha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Peerkangai தோலை வச்சு ஒரு thuvyaiyal எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிட்டுருங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திட்டுருங்க. ஃபர்ஸ்ட் Peerkangai ஒண்ணு இந்த சைஸ் தான் எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த தோல் சீவின்றுவோம். தோல் சீவினது இப்போ ரெடியா இருக்கு. இப்போ அடுப்புல கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுப்போம். 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் புளியை சேர்த்துப்போம். எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். பருப்பு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் போது Peerkangai தோலை சேர்த்துண்டு வதக்கின்றுவோம். Peerkangai தோல் பொறுத்த வரைக்கும் காயில எத்தனை சத்துக்கள் இருக்கோ அதே சத்துக்கள் தோல்லையும் இருக்கு. இதுல நிறைய amino acids, vitamin C, calcium, potassium, sodium, iron, manganese, beta carotene நிறைஞ்சு இருக்கு. கண்ணுக்கு நல்லது, லிவருக்கு நல்லது. தோல் இந்த லெவல் வதங்கிந்து போதும். 3 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட் நல்லா கொடுக்கும். நம்மளோட துவையலுக்கு 1/4 ஸ்பூனுக்கு பெருங்காய பொடியை சேர்த்துப்போம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல சேர்த்துருவோம். உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துருவோம். அரைச்சின்னு வந்தது இப்படி இருக்கும். இதை ஒரு கிண்ணத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுலாம். இதுக்கு தாளிச்சுருவோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலையை சேர்த்துண்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தாளிச்சதை துவையல்ல சேர்த்துடலாம். சுட சுட சாதத்துல சாப்பிட்றதுக்கும் இது டாப் கிளாஸா இருக்கும். ஈவன் இட்லி தோசைக்கு கூட இது சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எப்படி வந்துருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சேனல் டு சி உஷா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.